உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ சுடிதார் தைக்கிறத பற்றி கட் பண்ணுறது எப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்கள், உயரம் வந்துங்க 41 இன்ச்சு உயரம். சுடிதாருடைய லைனிங் தான் வெட்ட போகிறோம். இப்போ கழுத்து வந்து இப்படி ரெட்டையில் போட்டு 2.75 இன்ச்சு, 2.75 இப்படி கழுத்து வந்து இந்த பக்கம் ஒரு 5.25, ஷோல்டர் இப்படி 6.5 வருது. இந்த சுற்றம் இந்த இது வந்துங்க ஆண் கோல் வந்து கோல் வந்துங்க 6.25 வெட்டிக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம சுற்றளவு வருவோம். சுற்றளவுங்க 23 இன்ச்சுங்க. 23 இன்ச்சுனா 11 இன்ச்சு வெட்டிக்கிறோம். 11 இன்ச்சு மார்க் போட்டுக்கிட்டோம். இந்த அந்த இடுப்புக்கு பாருங்க 10.5 21 இன்ச்சு. இந்த இது வந்துங்க அப்படிங்க. இதுங்க இது வந்து 18 இன்ச்சு தான் போகுது. இந்த கட் பண்ணுற மாதிரி அந்த இடம் கேப் பண்ணி 18 18ங்கிறது 20 வச்சுக்கலாம். நம்ம 19 நமக்கு தேவையானாலும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டுங்க இப்போ வந்து கீழ்கோள் வந்து 25ங்கும் போது அது பாதி 2.5 12.5 12.5 ஓகேங்களா. 23க்கும் இப்போ கீழ் கோளுங்க, கீழ் வந்து 25 இன்ச்சு, 25 12.5 வச்சுங்களா. பாக்கழுத்து தான் இப்போ வெட்ட போகிறோம். பாக்கழுத்துங்க பாக்கழுத்து வெயிட் பண்ணி வச்சுங்க. இப்போ அந்த சேப் போகிறதுக்கு வைக்கிறேங்க. இப்போ வந்து பாருங்கள் சேப்பு, அந்த நம்ம அந்த கட்டிங் வரணும்ல, அந்த கட்டிங் கணக்கு வரணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா பசங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பார்த்து கற்றுக்கலான்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரியாச்சுங்கன்னா இந்த கேப் வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டு பண்ணிட்டு வெட்டணும். இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக பெண்ட் ஆகும் பாருங்களா. இந்த இடம் கட்டிங் ஓப்பன் இதுதான். இப்போ இது வந்துங்க ஆம் கொடுங்கண்ணா. இவ்வளோதாங்க இந்த கணக்கு. இப்போ இது வந்து ஆம்கோலுக்கு வந்து மேலேருந்து 6 இன்ச்சுங்க. 6 இன்ச்சு 6 இன்ச்சு வச்சிங்கன்னா இது வச்சிங்கன்னா இப்படி பாருங்க. இப்போ கட் பண்ணுறது இதுதான். இது முன் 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 வெட்டும் போது அப்புறம் மறுபடியும் காட்டுறேங்க உங்களுக்கு. கீழே பார்க்கறதுக்கு கீழே வெட்டி வச்சிங்கன்னா மேலே வெட்டுற பாருங்க. பொறுமையாக வெட்டி காட்டுறேன், ஒன்றும் அவசரமாக இல்லை, நீங்களும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு வெட்டி வச்சிங்கன்னா. இப்போ பின்னாடி இருக்கிறது நம்ம எந்த அளவுக்கு இறக்கம் வேணும் அப்படின்னு நான் அளவு வச்சுக்கலாம். நான் இந்த பார்க்கறதோட ஒரு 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 இன்ச்சு அதிகப்படுத்துறேன். இது பார்க்குறதுங்களா 1 இன்ச்சு அதிகப்படுத்திக்கிறேன். இப்படி அதிகப்படுத்திட்டுங்க இதை வந்து ரவுண்டு கழுத்தாக்கி இருக்கலாம். இதை வந்து அப்படியே ரவுண்டு கழுத்து அப்படியே ரவுண்டு கழுத்து ஆயிடுச்சிங்களா. இப்போ இதை வெட்ட போகிறோங்க பாருங்க. ஆம்கோல் வச்சுங்களா எப்படி பாருங்கள், உங்களுக்கு காட்டுற மாதிரியே கொண்டு வரேன். பாருங்கள். வந்துச்சுங்களா? இது இப்போ ஒரு கட் போட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து சென்டருக்கு, இது இந்த லாஸ்ட் இதுக்கு இடுப்புக்கு இது பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ பிடிக்கணுங்கிறதுக்கு ஒரு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்போ இதுதாங்களா? இப்போ முன்னாடி நம்ம ஆண்கோல் வெட்டு நம்ம வந்து உடஞ்சி வெட்டணும் இல்லைங்க. நான் பாருங்கள், அவ்வளோதான். பார்த்துக்கிங்களாங்க? இதுதான் வந்து நம்ம மேல் டாப்ஸுக்கு வெட்டியாச்சு. அடுத்து கை மேல் டாப்ஸுடைய முன்தட்டுங்க. இது நம்ம லைனிங் வெட்டணும் பார்த்தீங்களா? அந்த லைனிங்கை அப்படியே முன் டாப் அந்த அந்த இதுக்கு போட்டு பாருங்கள். நான் பாக்கழுத்து வச்சேன் பார்த்தீங்களா? பாக்கழுத்து வச்சேன் பார்த்தீங்களா? அந்த பாக்கழுத்துக்கிட்டே கரெக்டாக அந்த டிசைன் கரெக்டாக அமையுதுங்களா? ஆச்சுங்களா? பாருங்கள், இப்படியே இந்த லைனிங்கு அந்த அந்த கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா இவ்வளோதான். இதை வந்து ஏற்றுனதுங்க, வச்சு வெட்டிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், வெட்டி வெட்டி காட்டுறேன். இந்த மாதிரி தாங்க தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெட்டணும். இது வந்து நம்ம சுகராக மாதிரி வெட்டக்கூடாது, ஏன்னா நம்ம அட்டாச் பண்ணுறோம் இல்லைங்க. அதனால் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு 3 இன்ச்சு எவ்வளோ வெட்டிக்கலாம். நான் இப்படியே வெட்டிக்கிட்டே போகணும் பாருங்களேன். முடிஞ்சிங்களா? இப்போ முன் தட்டுங்க, மேல் டாப்ஸுக்கு வெட்டியாச்சுங்க. நம்ம கழுத்து வந்து தைக்கும் போது அப்புறம் பார்க்கலாங்க, அப்படியே அட்டாச் பண்ணி தைச்சிக்கிறது. முடிஞ்சுங்களா? மடிப்புக்கு அந்த கணக்குக்கு மடிச்சிருக்கீங்க, அந்த மடிப்புக்கு வச்சு அப்படியே நம்ம இந்த கழுத்துக்கிட்ட ஒரு மார்க் போட்டுக்கலாம். எவ்வளோ ஒரு கணக்கு தெரியும் நமக்கு இல்லை. இது பின் தட்டுங்க. பின் தட்டினுடைய வந்து பாருங்கள், அட்டாச் பண்ணுறதுக்கு வெட்டுறேன். எப்பயுமே கொஞ்சம் சேர்த்து தான் வெட்டணும்ல உங்களுக்கு. பாருங்களா, பாருங்க, கட் பண்ணி முடிக்க போகிறோம். கட் பண்ணி வச்சிங்களா? இப்போ பின் தட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ பின் தட்டு பாருங்க. அடுத்து இப்போ நம்ம கையை மடித்து கட் பண்ணோம்னா மேல் டாப்ஸு ஓகே ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்க, ஆமாம், கட் பண்ணிட்டிங்கன்னா இந்த இது நம்ம கரெக்டாக வேணும்ல, அந்த கண்மடி தைக்கிறதுக்கு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் பத்தலை, இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா வேணும்ல. பாருங்க, கரெக்டாக இருக்குங்களா? இப்போ கையை கட் பண்ணுறோம். கைக்கு லைனிங்கை வச்சு கட் பண்ணி இது பண்ணுறோம். ஆச்சுங்களா? பாருங்கள், இது கைக்கு இது இப்போ எடுத்தாச்சு. அதே மாதிரி பின்தட்டுக்கும் பாருங்கள், பின்தட்டுக்கும் நம்ம இது வச்சாச்சு. முன்தட்டு பாருங்க, முன்தட்டும் அந்த லைனிங் வச்சு இந்த டிசைன் முன்னாடி வர மாதிரி அந்த கரெக்டாக பார்க்கறது வச்சு வெட்டியாச்சுங்க. இதுதாங்க சுடிதார் மேல் டாப்ஸ் வெட்டுறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
பசங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பார்த்து கற்றுக்கலான்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.